எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி மசாலா அரைச்சி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாவல் மீன் எடுத்திருக்கேன். வாவல் மீனை கட் பண்ணாமல் அப்படியே குழம்புல போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு முறை குழம்பு வச்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மசாலா தான் மீன் குழம்புடைய டேஸ்ட்டை வேறு லெவலுக்கு எடுத்துக்கிட்டு போகும். இந்த வாவல் மீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வாவல் மீன் சொல்லுவாங்க. அதை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து முழு மல்லி, இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 12 காஞ்ச மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை. இந்த மசாலாவை கறியை விட்டுறாமல் நல்ல வாசனை வர்ற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வறுத்து விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா நல்ல மணம் வந்துருச்சு. நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட ஒரு பெரிய வெங்காயம், 4 தக்காளி பழம் வந்து சேர்த்துட்டு வதக்கி விடலாம். இதை வந்து பொன்னிறமாக கொழைய கொழையெல்லாம் வதக்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். இதை வந்து அரைக்க போகிறோம். இது கூட அரை முடி அளவுக்கு வந்து தேங்காயை சில்லு சில்லாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். துருகிட்டு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் லைட்டாக அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இது கூட 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பொதுவாக செட்டிநாடு மீன் குழம்புக்கு கண்டிப்பாக பூண்டு சேர்ப்பாங்க, முக்கியமாக கருவேப்பிலையும் சேர்ப்பாங்க. இதை வந்து ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வறுத்த இந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு இது கூட வதக்கி வச்ச தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. இந்த மசாலா தான் மீன் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப வாசனையும் டேஸ்ட்டும் ருசியும் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மசாலா அரைச்சிட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள். இப்போ குழம்பு வைக்கிறதுக்காக கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்ததாக இதில் வெங்காயம் பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயமும் 5-6 பல்லு பூண்டையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க அந்த எண்ணெயிலே வச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழத்தை வந்து பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வதக்கி அரைச்சோம். இது கூடவும் தக்காளி சேருங்க. நம்மளுடைய மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள். மிளகாய் வந்து போட்டு அரைச்சிருந்தோம், இருந்தாலும் தூள் சேர்த்துக்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி மீன் குழம்பு நல்லா கலர் செவந்து நல்லா தக தகன்னு இருக்கும் பார்க்கும்போது.
இப்போ நம்ம வந்து அரைச்ச மசாலாவை இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். புளிக்கரைச்சலோடு சேர்க்காம எண்ணெயிலே சேர்த்து 2 நிமிஷத்துக்கு அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விடுங்க. இது வேறு லெவல் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து மல்லி வந்து சேர்த்துருந்தோம். இருந்தாலும் குழம்போடைய திக்னஸ்க்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை ஒன்று கூட ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. குழம்போடைய டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட பெரிய லெமன் சைஸில் வந்து புளியை ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். புளிக்கரைச்சல் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டிங்கன்னா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிரும். நல்லா ஒரு 5-6 நிமிஷத்துக்கு நல்லா சல சல சலன்னு நல்லா குழம்ப நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்காமல் அப்படியே மீன் சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு வந்து பச்சை வாசனை அடிக்கும். நல்லா இந்த மாதிரி கொதிச்சு நல்லா திக்கானதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க மீன் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மீன் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து வறுத்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அந்த சதையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சிக்கனை எடுத்து சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். சூப்பராக இருக்குங்க இந்த மீன். எங்கேயுமே எல்லா இடத்துகள்லையுமே கிடைக்கும் இந்த வாவல் மீன். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணாமல் முழுசாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்து முழுசாக சேர்த்துருக்கேன். ஒரு மீன் எடுத்து சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஒரு திருப்தி கிடைக்கும். அதுக்காக நான் வந்து முழுசாக சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. ஹைலே வச்சுருங்க, சிம்மில் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா சல சலன்னு கொதிச்சு நல்லா குழம்பெல்லாம் நல்லா மீனில் இறங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மீன் குழம்பு. இந்த மாதிரி மசாலா அரைச்சிட்டு மீன் குழம்பு ஒரு முறை வச்சு பாருங்கள். இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா திக்காயிடும். நல்லா 2 நாள் 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம் இந்த குழம்ப. அவ்வளோ வாசனை, அவ்வளோ டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank.